வணக்கம், என்னோட பெயர் விவசாயி ஜெயராமன். தென் சென்னையில் போட்டியிடுகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சுயேட்சை வேட்பாளர். லஞ்சம் மற்றும் ஊழலை எதிர்த்தும், மணல் கொள்ளையர்கள், மணல் திருடர்கள், விவசாயிகள் படும் பாடு, விவசாயிகளின் விளைநிலங்களை ஆக்கிரமிப்பு செய்கின்றவர்களை எதிர்த்த நம்மளுடைய விவசாயிகள் மீது உங்களுக்கெல்லாம் சோறு போடணும் அப்படின்னு சொல்லி தன்னிலை மறந்த அந்த ஆக்கிரமிப்பாளர்கள், அரசு கூலிகள் மீது தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்த விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை பாசியதை எடுத்தும், வேலை வாய்ப்பு அப்படின்றது பெரிய அளவில் இல்லை. இன்னைக்கு வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்க வேண்டிய நாடு. ஆனால் திட்டமிட்ட சதிகார கும்பல் வளரும் நாடுகள் பட்டியலிலேயே வந்து இந்தியாவை வைத்திருப்பது ஏன், எதற்காக? சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் கடந்தும் இன்னும் குடிநீரையும் அடிப்படை வசதிகளான கல்வி, மின்சாரம், சுகாதாரம் போன்றவைகளை வழங்குவேன் அப்படின்னு அரசியல்வாதிகள் தொடர்ந்து வந்து மானமே இல்லாம வந்து தொடர்ந்து அந்த பொய் பரப்புரையை செய்து ஓட்டுக்கு பணம் கொடுத்தா நம்ம ஜெயிச்சிடலாம், சாராயத்தை கொடுத்தா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மனநிலையில பயணப்படுவதை எதிர்த்தும், தொலைநோக்கு சிந்தனை அற்ற திட்டங்களின் மூலம் மணல் நம்மளுடைய மக்களுடைய வரிப்பணத்தை திருடுவதை எதிர்த்தும் களத்தில் இருக்கிறேன். இதை தொடர்ந்து வந்து விவசாயிகள் படும் பாடை வந்து பெரிய அளவில் பேசணும் அப்படின்னும், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விவசாயிகள் வந்து விற்பனை செய்வதற்கு சொல்லிக் கொடுக்காத அரசாங்கங்களை கண்டித்தும், இன்னும் வந்து இளைஞர்கள் அதிகம் இருக்கிற நாட்டில் போதை கலாச்சாரம் அதிகரித்து விட்டது, இதை தடுக்கிறதுக்கு வழி என்ன அப்படின்றதும், தமிழகத்தில் வந்து அரசே சாராயம் விற்பது அப்படின்றது பெரும் கொடுமை. இதன் மூலம் வந்து இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை அப்படின்னும், தமிழகத்தில் நடக்கிறது தமிழர் இன படுகொலை அப்படின்னு ஏன் சொல்லக்கூடாது? இவர்களை எல்லாம் அகற்று தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படின்றதை தாண்டி இந்தியாவை ஆளக்கூடிய வல்லமை மிக்கவர்கள் தமிழகத்தை ஆள வேண்டும். ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி வந்து இந்தியாவில் மிக குறிப்பாக தமிழகத்தில் பேசின பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் வந்து ஒரு விவசாயி பிரதம மந்திரியா ஆகணும், தமிழர் பிரதம மந்திரியா ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அவர் என்னை மனதில் வச்சு தான் சொல்லியிருக்கிறார் அப்படின்ற எண்ணத்திலையும் தேர்தல் களத்தில் சந்திக்கிறேன். விவசாயிகள் படும் பாடு அப்படின்றத தாண்டி பணம் இல்லாதவர்களும் எளியவர்களும் அரசியல களம் காண முடியும் அப்படின்றத நிரூபிக்கவும், அதே சமயத்தில் வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளையும் சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றங்களையோ அலங்கரிப்பவர்களே பெரும்பாலானவர்கள் குற்றவாளிகளாக இருக்கிறாங்க. கடும் குற்றவாளிகளாக இருப்பவர்கள் இருபது சதவீதத்துக்கு மேலானவர்கள். அப்ப இந்த குற்றவாளிகளை இனம் கண்டு அழிக்கணும் அப்படின்னா தேர்தல் ஒன்றே தீர்வு அப்படின்றதும், மக்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் அது அறிவாயுதத்தை தாண்டி பேனா ஆயுதத்தை தாண்டி இந்த வாக்குரிமை அப்படின்றதுதான். பெரும்பாலான வாக்காளர்கள் வந்து வாக்களிக்கிறத அவமானமா கருதுறாங்க. அது கிடையாது. வாக்காளர்கள் தன்னிலை உணர்ந்தவர்களாக, இந்த தேசத்தை வல்லமை மிக்க கட்டமைக்கக்கூடிய வாக்கின் வலிமை உணர்ந்தவர்களாக, பணம், லஞ்சம், ஊழல் இவைகளுக்கு எதிரிகளாக தங்களை நிரூபிக்கணும் அப்படின்னா அனைவரும் வாக்குச்சாவடி வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு வாக்கு சதவீதம் நூறு சதவீதத்தை தொடணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சும் தேர்தல் களத்தில் இருக்கிறேன்.